வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மீனவனில் ஒருவன். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சிப்பி எடுக்கலாம்னு போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் எப்படி சிப்பி எடுக்கிறோம், அதை எப்படி சமைச்சு சாப்பிட்றோம் அப்படின்றத அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபாலோ பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
மீனவனில் ஒருவன்.
இதோ தயாராகிவிட்டேன்.
ஏய் சிப்பி பாரு.
ஆறு
ஃப்ரெண்ட்ஸ், கீழே பார்த்ததுல ஒரு சிப்பி இல்லை, மேலதான் அதிகமா இருக்குது. நாங்க மேலே எடுக்க போறோம், வாங்க.
போங்க. என்ன பார்த்து பார்த்து. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மணி நேரமாக சிப்பி எடுத்துகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம எடுத்த சிப்பி எவ்வளோ எடுத்துருக்கோம் அப்படின்றத பாருங்கள். பாருங்க, இது வந்து இதுலேயே நிறைய வேஸ்ட்டுகள் இருக்கும் பாருங்கள். அந்த ஜாயிண்ட்டாக எல்லாமே தொங்கிட்டு இருக்கும். இது எப்படி ஜாயிண்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த சிலந்தி வலை மாதிரி சின்ன சின்ன வேர் மாதிரி விட்டு தான் இந்த எல்லாமே ஜாயிண்டாக தொங்கிட்டு இருக்கு. இதுக்கு உள்ளாடி இருக்கிற சதையை எடுத்தால் நம்ம சாப்பிடுவோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு வாட்டி யார் சாப்பிட்டாலும் அதுக்கு அடிக்ட் ஆவாங்க. அதை சமைச்சு சாப்பிட்டோன்னா நம்ம ஃப்ரை பண்ணி அது கூட வந்து கிழங்கும் வச்சு சாப்பிட்டோன்னா யாராக இருந்தாலும் அடிக்ட்டு தான். அதுக்கப்புறமா அது எவ்வளோ விலை கொடுத்தாவது வாங்குவாங்க. அதனால தான் இது இவ்வளோ ரேட்டுக்கு இப்போ போயிட்டுருக்கு. நம்ம ஊர்லலாம் இந்த ஒரு சிப்பியே வந்து இரு பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபது ரூபாய்க்கும் சைஸு கண்டாப்பில் போயிட்டுருக்கு. பொதுவாக இந்த சிப்பியை எடுத்து வேலை பார்க்குறவங்க வந்து இந்த மாதிரி பாறைகளுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் வந்து அதிகமாக எடுக்க மாட்டாங்க. நாங்கள் ஆசைக்கு கொஞ்சம் சமைச்சு சாப்பிடணும் அப்படின்றதுக்காக தான் எடுக்க வந்திருக்கோம். எங்களுக்கு அந்த மாதிரி அந்த தண்ணிக்கு உள்ளாடி மூச்சு பிடிச்சி நின்னெல்லாம் எடுத்து பழக்கம் கிடையாது. அதனால தான் நம்ம மேலே இருக்கிறத கொஞ்சம் வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதுக்காக எடுத்துகிட்டு இருக்கோம். அவங்க வந்து அதிகமாக எந்த ஆக்சிஜன் இல்லாமல் தண்ணிக்கு உள்ளாடி மூச்சு பிடிச்சி நின்னெல்லாம் எடுப்பாங்க. அது எப்படி எடுப்பாங்க அப்படின்றதையும் அந்த பாறைகள் சைட்லலாம் இது எப்படி ஒட்டிகிட்டு இருக்கு அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க.
உண்டி என்ன என்ன பாரு முங்கிட்டு இருக்கா? நான் வச்சா அங்கே இது அங்க வரை போய் என்ன போறேன்?
நான் பார்க்கவே இல்லை. அங்க மீன் சூப்பர் வந்தால
எங்கு செருப்பும் போடாட்டே.
இങ്ങനെ
இப்போ அந்த பாறை சைட்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவ்வளோவா சிப்பியெல்லாம் இல்லை, அதில் எல்லாமே சுரண்டி எடுத்திருக்காங்க. இந்த பாறை மட்டும் இல்லை, நிறைய நிறைய வேறு பாறைகள்லாம் ஒரு ஏழு எட்டு பாறைகள்லாம் அங்கங்கேயா இருக்குது. இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் இவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இதை பொதுவாக வேலையாக பார்க்குறவங்க வந்து எந்த ஒரு ஆக்சிஜன் இல்லாமல் தண்ணிக்கு அடியில் நிறைய நேரம் இருந்து அதில் வந்து நம்ம சுரண்டி சுரண்டி எடுத்துகிட்டு இருப்பாங்க. கையில் ஒரு க்ளவுஸு, காலில் ஒரு ரவுண்டாக ஒரு இது போட்டிருப்பாங்க, நீச்சல் ஒழுங்காக வரணும் அப்படின்றதுக்காக. அது இல்லாமல் கண் எரிச்சல் இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒரு கிளாஸ் போட்டிருப்பாங்க. அவ்வளோதான் பாதுகாப்பாக போட்டிருப்பாங்க. வேறு அந்த ஆக்சிஜன்லாம் எதுவும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்காகவே நம்ம அதிகமான ரேட்டு கொடுத்து வாங்கலாம். இது ஒரு சீசன் தான். இப்போ அந்த மாங்காய் சீசன், ஆரஞ்சு சீசன்லாம் வர மாதிரி இது ஒரு சீசனில் தான் கிடைக்கும், இந்த டைமில் தான் கிடைக்கும். அது வந்து நம்ம கன்னியாகுமரியில் வந்து ரொம்ப ஃபேமஸ். இது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால தான் இதை வந்து கஷ்டப்பட்டு அவங்களும் எடுத்துகிட்டு வராங்க. அவ்வளோ ரேட்டு கொடுத்து நம்ம ஆட்களும் வாங்கிட்டு இருப்பாங்க. பாருங்கள், இந்த மாதிரி பாறைங்க சைடில் வந்து கொஞ்சமாக இருக்கிறத நான் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். இந்த குட்டி குட்டி மீன்கள்லாம் எப்படி ஓடிக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம டிஸ்கவரி சேனலில் பார்த்துருப்போம். இதை வந்து நாங்கள் நேச்சுரலாக பார்க்கும்போது எங்களுக்கும் கொஞ்சம் புதுசாக அழகாக தான் இருக்குது. இது வந்து நாங்கள் இதை கொஞ்சம் நேரம் எடுத்து முடித்ததுக்கப்புறம் இன்னும் நம்ம கரைக்கு போய் அதெல்லாம் நாங்கள் வேலை பார்க்குறதெல்லாம் எப்படி அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பொதுவாக ப்ரொஃபஷ்னலாக எடுத்துகிட்டு இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி எடுக்கிறத உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்றத பார்க்கணும் அப்படின்ற ஆர்வம் இருந்ததுன்னா அதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நானும் அதை ட்ரை பண்ணுறேன், அதை எடுத்து போடுறதுக்கு. பாருங்கள், நாங்கள் எவ்வளோ எடுத்துருக்கோம்னு பாருங்கள். இது மாதிரி முன்னாடியும் கொஞ்சம் இருக்குது. இது வந்து பார்க்குறதுக்கு இது மாதிரி அதிகமாக தான் இருக்கும். நம்ம அந்த தோடெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் உள்ளாடி இந்த சதையெல்லாம் எடுக்கும்போது இவ்வளோலாம் கிடைக்காது, கொஞ்சமாக தான் கிடைக்கும். நாங்கள் நாலு பேரும் ஷேர் பண்ணணும். அதனால் நாங்கள் இப்போ இதை வந்து இதில் நிறைய வேஸ்ட்டுகள் இருக்கும், அதெல்லாம் எடுத்து பிரித்து பிரித்து எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறமா வீட்டில் நம்ம எடுத்துகிட்டு போய் அதை இன்னும் க்ளீன் பண்ணி தண்ணியில் க்ளீன் பண்ணி அதை நம்ம அவிச்சு தான் அதுக்கப்புறமா எடுத்து சமைச்சு சாப்பிடுவோம். அதில் வந்து நிறைய சின்ன சின்ன புழுக்களும் சின்ன வேர்லாம் விட்டுருக்கோம் அந்த சதையிலேயே. அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணணும். அது நான் எப்படி பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. எப்படி நம்ம அதை எடுத்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதை நம்ம தண்ணியில் எடுத்து போட்டு அதை க்ளீன் பண்ணி அதுக்கப்புறமா அந்த பானையில் வந்து நம்ம எந்த தண்ணியும் ஊற்றாம தான் வைக்கணும். தண்ணியெல்லாம் ஊற்றி வைக்கக்கூடாது. தண்ணி எதுவுமே ஊற்றாமல் வச்சு அதை நம்ம எடுத்து அவிக்க போகிறோம். அது அது அவிச்சதுக்கப்புறம் தான் அது கொஞ்சம் விரிஞ்சு வரும் அந்த சிப்பியெல்லாம். அதுக்கப்புறமா அதுக்கு உள்ளாடி இருக்கிற சதையை எடுத்து அந்த சதையை இன்னும் சுடு தண்ணியில் க்ளீன் பண்ணி அந்த சதைக்கு உள்ளாடியே சின்ன வேர்லாம் விட்டுருக்கோம், அதையும் எடுத்து க்ளீன் பண்ணி தான் அதுக்கப்புறம் மசாலாலாம் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி அது கூட அதிகமாக வந்து கிழங்கு வச்சு தான் சாப்பிடுவோம். காம்பினேஷன் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Okay,
அன்பர்களே, ஒரு வழியாக எல்லாம் ரெடியாகி கிடச்சாச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு கட்டு கட்ட போகிறேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே ஃப்ரை பண்ணி கிழங்கெல்லாம் அவிச்சு அப்படி இருக்குது. இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் உங்கள் நண்பர்கள் யாராவது விரும்பி பார்ப்பாங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி அன்பர்களே.